இதற்கு அடுத்தபடியாக நல்லூர் கொக்கி பவுன் நினைவாக அதனை எதிர்த்து நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் பெரண்டையாப்பட்டி. ரெண்டு டீமும் தயாரா இருங்க. இதற்கு அடுத்தபடியாக கொக்கி பவுன் நினைவாக நல்லூர், அதனை எதிர்த்து
ரெண்டு டீமு லைன் நம்பர் ரெண்டு பேரும் தவிர கோச் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, கோச்சுக்காம.
பள்ளத்துப்பட்டி டீம் எந்த அணி? பள்ளத்துப்பட்டி
பள்ளத்துப்பட்டி அணியினர் போனஸ் போட்டா தச்சக்காரன்பட்டி சுல்லான் என்ற செல்வம் வழங்கும் 500.
இதற்கு அடுத்தபடியாக கொக்கி பவுன் நினைவாக நல்லூர், அதனை எதிர்த்து நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் பெரண்டையாப்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக
பள்ளத்துப்பட்டி அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் ஆலங்குடிப்பட்டி அணியினர் புள்ளிகள் எதுவும் எடுக்கவில்லை.
இதற்கு அடுத்தபடியாக கொக்கி பவுன் நினைவாக நல்லூர், அதனை எதிர்த்து நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிரண்டையாப்பட்டி, அதனை எதிர்த்து அதனைத் தொடர்ந்து சப்பானிப்பட்டி விசஸ் மீண்டும் ஐயனார் பிரதர்ஸ் நத்தக்காடு.
ஏய் பள்ளத்திப்பட்டி தம்பி, பள்ளத்திப்பட்டி ஒரு ஆள் பேசுங்க, ஏன் எல்லாரும் கத்துறீங்க? நல்லா தான் விளையாடுறாங்க.
நம்மால் கூட குண்டு வைக்கிறது என்ன நம்மால் ஆர்த்தனை போல குண்டு வைக்கிறது ஒன்னா நம்பர்.
பள்ளத்திப்பட்டி அணியினர் போனஸ் போட்டா லட்சம்பட்டி சுல்லான் வழங்கும் ரூபாய் 1000. அண்ணே சுல்லான் அண்ணே, போனஸ் போட்டா ரெண்டு டீமுக்கு கொடுக்கணும். ஒரு டீமுக்கெல்லாம் கொடுத்தா இங்க அலோன்ஸ் பண்றது கிடையாது. ரெண்டு டீமுக்கு போடுறியா சொல்லு, அலோன்ஸ் பண்றேன். அது என்ன ஒரு டீமுக்கு மட்டும் போடுற? தம்பி பள்ளத்திப்பட்டி நல்லா விளையாடுறாங்க, ஏன் கத்துறீங்க? பள்ளத்திப்பட்டி அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் ஆலங்குடிப்பட்டி அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும். Favour of Pallathipatti.
இதற்கு அடுத்தபடியாக கொக்கி பவுன் நினைவாக நல்லூர், அதனை எதிர்த்து நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிரண்டையாப்பட்டி.
கமிட்டி
ரெண்டு டீமும் ரெடியா இருந்துங்க.
ஸ்ப்ரே இல்லையா? ஸ்ப்ரே இல்லையா? ஸ்ப்ரே குடுறா.
Time out Pallathupatti.
ஏ ஸ்ப்ரே குடுறா.
என்னடா 7-2 தானே தரேன். 10-2
பள்ளத்திப்பட்டி அணியினர் 21 வெற்றி புள்ளிகளும் ஆலங்குடிப்பட்டி அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும். ஃபேவர் ஆஃப் பள்ளத்திப்பட்டி.
அண்ணே வீரமணி அண்ணே, நீங்க மட்டும் டீ சாப்பிடுறீங்க, எங்களுக்கு டீ இருக்குமா? மாமா வீரமணி மாமா, அது யாரு முக்காடு போட்டுக்கிட்டு சாப்பிடுறது?
மாத்தூர் சிலிண்டர், சின்ன சிலிண்டர்.
அண்ணா ஸ்ப்ரே பள்ளத்திப்பட்டி அணியினர் ஸ்ப்ரே வாங்கிக்கங்க.
இதற்கு அடுத்தபடியாக கொக்கி பவுன் நினைவாக நல்லூர், அதனை எதிர்த்து நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் பெரண்டையாப்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக சப்பானிப்பட்டி கோபி பிரதர்ஸ் விசஸ் மீண்டும் ஐயனார் பிரதர்ஸ் நத்தக்காடு.
சார் ரெஃப்ரி சார் ரெண்டு பேரும் இங்க உட்காந்துருக்கீங்களா? இங்க வாங்க, டீ சாப்பிட்டு போலாம். வாங்க ரெண்டு பேரும் வாங்க.
நானே தெரியும்.
பள்ளத்திப்பட்டி 26 வெற்றி புள்ளிகளும் ஆலங்குடிப்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும். அண்ணா என்ன கையில வைங்க. Super tackle.
நண்பன்டா நண்பா டேய்.
ஆட்ட முடிய கடைசி 5 நிமிடம். பள்ளத்திப்பட்டி அணியினர் 27 வெற்றி புள்ளிகளும் ஆலங்குடிப்பட்டி அணியினர் 5 வெற்றி புள்ளிகள் 6 வெற்றி புள்ளிகளும்.
உங்களுக்கு தான்டா ரவுண்டு. இப்ப யாருக்கு சொன்னாங்க? கரண்டா அதுக்கு அடுத்த எங்களுக்கு
எங்களுக்கு சிறந்த முறையில் நடுவர் பணியாற்றிக் கொண்டிருக்கும் கௌதம் மற்றும் நிசாந்த்
அவர்களுக்கு நன்றி நன்றி. அவ்வளவுதான். இங்க பாரு, நீங்கள பாரு, இங்க பாரு.
எங்களுக்கு சிறந்த முறையில் நடுவர் பணியாற்றிக் கொண்டிருக்கும் கௌதம் மற்றும் நிசாந்த் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு சிறந்த முறையில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு போர்ட்ஸ் மருங்கிப்பட்டி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தம்பி கார்த்திக் கொஞ்சம் இங்க வாங்க, பின்னாடி வாங்க.
பாத்தியா, நான் பாட்டு ஓரமா நின்னுட்டு இருக்கேன்.
ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம்.
பாத்தியா? அண்ணே அண்ணே தம்பிக்கு தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் ஒழுங்கா லைவ் போடுப்பானே.
பள்ளத்திப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அண்ணே தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் ஒழுங்கா லைவ் போடுங்க. இங்க வாடா அரப்போத, இங்க வா, இங்க வா, இங்க மடியிலே உட்காரு, இங்க வா, இங்க வாடா.
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக கொக்கி பவுன் நினைவாக நல்லூர், அதனை எதிர்த்து நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் பெரண்டையாப்பட்டி. ரெண்டு டீம் இந்த டீம் வெளில போனோடனே உள்ள வந்துருங்கப்பா.
பள்ளத்திப்பட்டி அணியினர் 30 வெற்றி புள்ளிகளும் ஆலங்குடிப்பட்டி அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும். ஃபேவர் ஆஃப் பள்ளத்திப்பட்டி. ஆட்டமுடிய கடைசி ஒரே நிமிடம்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 5000 வழங்கிய சப்பானிப்பட்டி ஸ்ரீ முத்து கருப்பாண்டவர் கபடி குழு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சதீஷ் கூட்டுறவுத்துறை வாங்க மாப்பிள்ள வாங்க.
பள்ளத்திப்பட்டி அணியினர் 30 வெற்றி புள்ளிகளும் ஆலங்குடிப்பட்டி அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும். கையில
கொக்கி பவுன் நினைவாக இந்த ரவுண்டு முடிய போது. கொக்கி பவுன் நினைவாக நல்லூர், அதனை எதிர்த்து நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் பெரண்டையாப்பட்டி. ரெண்டு டீமும் உள்ள வந்துருங்கப்பா. இந்த ரவுண்டு முடிஞ்சிருச்சு, ரெண்டு டீம் உள்ள வந்துருங்க.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் பள்ளத்திப்பட்டி அணியினர் வெற்றி எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த ஆலங்குடிப்பட்டியினருக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நல்லூர் பிரண்டையாப்பட்டி ரெண்டு டீம் உள்ள வந்துருங்க. ஆலங்குடிப்பட்டி கேப்டன் வாங்கப்பா. ஆலங்குடிப்பட்டி கேப்டன் விழாமேடைக்கு வாங்க. பள்ளத்துப்பட்டி கேப்டன் விழாமேடைக்கு வந்துட்டு போங்கப்பா.
மாப்பிள்ளை சம்பு ஒரு நிமிஷம் வாங்களேன்.
கொக்கி பவுன் நினைவாக நல்லூர், அதனை எதிர்த்து நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிரண்டையாப்பட்டி. ரெண்டு டீம் உள்ள வாங்கப்பா.